Hari Nadar, தலைவர், சத்திரிய சான்றோர் படை. இயக்குனர் Mari Selvaraj அவர்களின் இயக்கத்தில் வெளிவந்துள்ள பைசன் திரைப்படத்தை தியேட்டர்ல பார்த்தேன். அதாவது திரைத்துறை மூலமா தான் பிறந்த சமூகத்தை பத்தி ஒரு சில நல்ல கருத்துக்களை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணத்துல அவர் படம் எடுக்கிறதா நினைச்சு, அதாவது அருவா, கத்தி, துப்பாக்கி போன்ற ஆயுதங்களை வச்சு கொலை செஞ்சு எப்படி ஒரு தலைமுறை படுகுழியில தள்ளப்பட்டு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ, அதை விட மோசமானது நீங்க இந்த கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த திரைத்துறை மூலமா உங்க ஜாதி வெறிய காட்டக்கூடிய சூழல்கள். ஏன் அப்படின்னா, பைசன் அப்படிங்கிற அந்த திரைப்படத்துல நீங்க இந்த மணத்தி கணேசன் அவரோட கதையை தான் எடுக்கிறோம், அந்த வாழ்க்கை வரலாறு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தா, அந்த கதையோடவே அந்த கபடி களத்தோட நீங்க அந்த கதையை கொண்டு போயிருந்தீங்க அப்படின்னா எல்லாருமே கண்டிப்பா பாராட்டுவாங்க. அந்த கபடி கதைக்குள்ள நீங்க மரியாதைக்குரிய அண்ணன் வெங்கடேச பண்ணையார், பண்ணையாரோட குடும்பங்கள், அது மட்டும் இல்லாம தங்களுடைய சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய உங்க சமுதாய தலைவராக போற்றக்கூடிய பசுபதி பாண்டியன் அவர்களோட வரலாற்றெல்லாம் வந்து நீங்க அந்த கதையில கொண்டு வரீங்க. அது எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் படம் பார்த்துருக்குறோம், புரியுது. அப்ப நீங்க உங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய மறைந்து போன உங்க தலைவரை பத்தி படம் எடுக்கணுங்கிற மாதிரி இருந்தா தாராளமா எடுக்கலாம், அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. அதே நேரத்துல உண்மை நிலவரத்தை, அவர் வாழ்க்கையில நடந்த உண்மை நிலவரங்களை நீங்க வெளியில கொண்டு வந்திருக்கிறோம். நீங்க உங்க தலைவரோட வரலாற வெளியில கொண்டு வரணும்னு நினைக்கும் பட்சத்துல நீங்க எங்க நாடார் சமுதாயத்தோட இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்களோட வரலாற்றை வேற ஒரு காரணமா நீங்க உங்களுக்கு தெரியாம, அதாவது நீங்க சொல்லக்கூடிய இந்த கதைக்களங்கள் எல்லாம் நடக்கிறது வந்து 85, 89 அந்த காலகட்டங்கள் தான். நம்ம பசுபதி பாண்டியன் நாங்க எதா இருந்தாலும் சரி, அண்ணா வெங்கடேச பண்ணையார் அண்ணனோட இருந்தாலும் சரி, சுபாஷ் பண்ணையாரோட அப்பாவோட வரலாறுகள் எல்லாம் வந்து முந்தைய முந்தைய காலங்கள். அப்பெல்லாம் வந்து மாரி செல்வராஜ் இயக்குனர் அவர்கள் டவுசர் கூட போட்டிருக்க மாட்டீங்க. அப்ப உங்களுக்கு வந்து அந்த கதை களத்துல உண்மையிலே நிஜத்துல என்ன நடந்துச்சுங்கிறது உங்களுக்கு தெரியறதுக்கே வாய்ப்பு இல்லை. சரி, ஓகே, உங்க சமுதாய தலைவர்கள் இப்படிலாம் இருந்திருக்காங்க, இந்தந்த மாதிரி எல்லாம் அனுபவிச்சிருக்காங்க, வாழ்ந்திருக்காங்கிறது உங்களுக்கு ஒருவேளை உங்க சமுதாயத்தை சார்ந்தவங்க யாராலேயோ சொல்லப்பட்டிருந்தால் கூட நீங்க அதை ஒரு சினிமாவா நீங்க எடுக்கும் போது, ஒரு வியாபாரத்தன்மையா நீங்க எடுக்கும் போது, அதர் தரப்புல, அதாவது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதர் தரப்புல பண்ணையார் குடும்பத்துல என்ன நடந்துச்சு, பண்ணையார் குடும்பத்துல பசுபதி பாண்டியன் அவர்களால எந்த மாதிரி எல்லாம் சோதனைகளையும் வேதனைகளையும் அனுபவிச்சிருக்காங்கிறதெல்லாம் கூட இந்த கதையில நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நாங்களே சல்யூட் பண்ணிருப்போம். ஆனா அதை நீங்க சொல்லல. நீங்க உங்க சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய தலைவர் பசுபதி பாண்டியன் அவர்களை மிகைப்படுத்தி நீங்க சொல்றீங்க. அதே நேரத்துல இப்ப உங்க தலைவர் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு என்னென்ன காவல் நிலையங்கள்ல எந்த மாதிரியான வழக்குகள்லாம் இருக்கு அப்படிங்கறதையும் நீங்க சினிமாவில கொண்டு வந்திருக்கணும், காமிச்சிருக்கணும். அதே நேரத்துல ஏன் பண்ணையார் குடும்பத்துக்கு மட்டும்தான் பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து வேற மாதிரி இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க இந்த படத்துல கொண்டு வந்திருக்கீங்க. நிஜத்துல அப்படியா? அப்படி இல்லையே. பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு அவர் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகத்துல இன்னைக்கு மிகவும் பிரபலமா இருக்கக்கூடிய ஜாதிய தலைவர் கூடவே வந்து மோதல்கள் இருந்திருக்கு, பகைகள் இருந்திருக்கு. அதெல்லாம் ஏன் நீங்க திரையில காமிக்கல? அப்ப உங்க சமுதாயத்துக்குள்ள இருக்கக்கூடிய தலைவர்களை நீங்க நல்லவங்க மாதிரி நீங்க காமிச்சுக்கிடணும். மற்ற சாதிக்காரங்களை நீங்க நினைக்கக்கூடிய கதைக்களத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க கொண்டு வந்தீங்கன்னா இதை பார்க்கக்கூடிய, ஏன்னா சினிமாங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. யாரோ ஒருத்தங்க எழுத்து வடிவில் எழுதுறதோ யாரோ ஒருத்தங்க கூடி சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது சினிமாங்கிறது. இந்த சினிமாங்கிறது இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்படி வாழ்ந்தாரு அப்படின்னா அந்த கதையில சொல்லக்கூடிய ஆள் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன், இப்படித்தான் வாழ்ந்தாருங்கிற மாதிரி தான் கதைகள் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு சினிமா எடுத்து கொண்டு போகும். அப்ப இப்படி இருக்கக்கூடிய அந்த சினிமா துறை மூலமா எடுக்கக்கூடிய உங்களால தவறா புனையப்படக்கூடியது இன்னைக்கு இருக்க ஜெனரேஷன். அப்ப தேவேந்திர குல மக்களுக்கும் நாடார் சமுதாய மக்களுக்கும் இந்த மாதிரி எல்லாம் வந்து பிரச்சனைகள் இருந்திருக்கா? அப்ப இது இந்த இந்த ஒரு ரெண்டு குடும்பத்துக்குள்ள உள்ள ஒரு பிரச்சனை ஒரு சமுதாய ரீதியா எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை வேற மாதிரி கொண்டு வந்திருக்குங்கிற மாதிரி எல்லாம் நீங்க காமிச்சிருக்கீங்க. அப்ப உங்க திரைக்கதைகளை தேவையில்லாம உங்களோட சுய சிந்தனைக்காக ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணணும், நீங்க நினைக்கக்கூடியதை வெளிக்கொண்டு வரணுங்கிற எண்ணத்துல பொய்யா புனையப்பட்ட கதைய இந்த மாதிரி பைசன் படத்துல தேவையில்லாமல் பண்ணையார் குடும்பத்தை பத்தியும் பசுபதி பாண்டியன் அவர்களோட வரலாற்றுல ஒரு சில தவறான தகவல்களையும் புகுத்தி நீங்க படமா பண்ணிருக்கீங்க. இதை மிகவும் வன்மையாக நான் கண்டிக்கிறேன். இது வந்து நாடார் சமுதாய இளைஞர்கள் மத்தியில உண்மையிலேயே ஒரு கொந்தளிப்பை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. நாடார் சமுதாயத்தினர் எல்லா சமுதாயத்தோட ஒரு அண்ணன் தம்பியா எல்லாருக்கிட்டையும் பழகிக்கிட்டு இருக்காங்க, நட்பு பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நீங்க வந்து இது போன்ற இந்த காலகட்டத்துக்கு தேவையில்லாத அதுவும் பொய்யான கதையை நீங்க திரைக்கதையில கொண்டு வந்திருக்கிறத ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்கு உண்மையிலேயே உங்கள் சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய பசுபதி பாண்டியன் அவர்களோட வரலாற்றை எடுக்கணுங்கிற மாதிரி இருந்தால் எதிர்த்தரப்புல இப்ப பண்ணையார் குடும்பத்துல என்னென்ன மாதிரி நடந்திருக்குங்கிறதெல்லாம் நீங்க நேரடியாவே அண்ணன் சுபாஷ் பண்ணையார் அண்ணெல்லாம் உயிரோட தானே இருக்கிறாரு, உயிரோட தானே இருக்கிறாரு. அழகா அவர்கிட்ட நீங்க அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கலாம். எங்களை போன்ற ஆட்கள்கிட்ட கூட்டிட்டு போங்கன்னு சொன்னா நாங்களே கூட்டிட்டு போக போறோம். நீங்க என்ன நடந்ததுங்கிறத தெரிஞ்சு நீங்க அழகா படமா எடுத்திருந்திருக்கலாம். பொய்யா, அதாவது உங்க சமுதாயத்தை சார்ந்த தலைவர் மட்டும்தான் மாவீரர் அப்படிங்கிற மாதிரியும், எங்க சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து ஏதோ கூலிப்படைக்கும் போலீஸ்காரங்களால தேவையில்லாம கொல்லப்படுற மாதிரி எல்லாம் நீங்க காமிச்சிருக்கீங்க. அது தவறு. இந்த கதைக்கு தேவையில்லாத நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. அதே நேரத்தில் பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து இறந்தது 2012 படுகொலை செய்யப்படுறாரு. அண்ணன் வீரக்கடவுள் வெங்கடேச பண்ணையார் அவர்கள் வந்து 2003 காவல்துறையினரால என்கவுண்டர் செய்யப்படுறார். அவரோட என்கவுண்டர் உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? அந்த என்கவுண்டரை நடத்தின காவல்துறை அதிகாரியே என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? உண்மையிலேயே தான் சாக போறேன் அப்படிங்கிறது அவருக்கு கண்ணு முன்னாடி தெரிஞ்சதுக்கு அப்புறமா, போலீஸ்காரங்க சுற்றுவாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நெஞ்ச நிமித்தி உட்கார்ந்து போலீசாரால சூடப்பட்டு செத்தார். இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு எதுவுமே தெரியாம உங்க சமுதாய தலைவரை வந்து நீங்க மிகைப்படுத்தி காட்டணுங்கிறதுனால ஒரு மாற்று சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களையும் சரி, ஒரு சில குடும்பத்தாரோட குடும்ப பிரச்சனைய நீங்க சினிமாவுல காட்டுறோம்னு சொல்லி தேவையில்லாம மீண்டும் ஒரு ஜாதிய மோதல்களை ஊக்குவிக்கக்கூடிய வகையில தொடர்ந்து நீங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க இதை தயவு செய்து நிறுத்திக்கிடணும். ஏன்னா ஒரு வியாபார ரீதியா ஒரு படம் எடுக்கிறீங்க. நாங்க நினைச்சா நீங்க எடுத்திருக்கக்கூடிய அனைத்து திரையரங்கையுமே வந்து முற்றுகையிடுறதுக்குள்ள எல்லா பலமும் எங்களுக்கு இருக்கு. ஆனாலும் நாங்க அப்படி உங்களோட வியாபாரத்தன்மையை முடக்கணுங்கிறது எங்களோட நோக்கம் கிடையாது. நீங்க செஞ்சிருக்கக்கூடிய தவற நீங்க உணரணும். உண்மையிலேயே பசுபதி பாண்டியனோட கதை என்ன, உண்மையிலேயே வெங்கடேச பண்ணையார் அவர்களோட கதை என்ன, சுபாஷ் பண்ணையாரோட குடும்பத்தோட உண்மையான பிரச்சனை என்ன அப்படிங்கறதெல்லாம் தெரியாம தாந்தோணித்தனமா உங்களுக்கு யாரோ சொல்றத கேட்டுக்கிட்டு படம் எடுக்கிறத தயவு செய்து நீங்க நிப்பாட்டிக்கோங்க. ஏன்னா நீங்க எடுக்கக்கூடிய கதையினால அடுத்தடுத்த தலைமுறைகள், அது உங்க சமுதாயத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, ஏனைய சமுதாயத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அப்ப மாரி செல்வராஜ் காமிச்சிருக்கக்கூடிய இந்த கதை தான் பசுபதி பாண்டியன் அவர்களோட வாழ்க்கை வரலாறு. மாரி செல்வராஜ் காமிச்சிருக்கக்கூடிய இந்த கதை தான் வீர கடவுள் அண்ணன் வெங்கடேச பண்ணையாரோட கதை, நம்ம சுபாஷ் பண்ணையார் அவர்களோட குடும்பத்தோட கதை அப்படிங்கிற மாதிரி தவறா நினைச்சிருவாங்க. இதுதான் கதைன்னு பதிஞ்சிரும். அப்ப வரலாறு மறைக்கப்படுது. அது உங்களோட சுய லாபத்துக்காக நீங்க எடுக்கக்கூடிய வியாபார நோக்கத்துக்காக எடுக்கக்கூடிய இந்த படத்தினால ஒரு உண்மையான வரலாற மறைச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க தயவு செய்து உணரணும். மாரி செல்வராஜ் அவர்கள் உண்மையிலேயே பண்ணையாரோட குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்கிடணும், அல்லது அவரோட கதையை வெளிக்கொண்டு வரணும், பசுபதி பாண்டியனோட உண்மையான கதை தெரியணும்னா பசுபதி பாண்டியன் அவர்களுக்கும் பண்ணையார் அவங்க குடும்பத்துக்கும் என்ன நடந்திருக்குங்கிறத நேரடியா இருக்கக்கூடிய சுபாஷ் பண்ணையார் அண்ணனை நேர்ல போய் கேட்டிருக்கலாம். இன்னும் எங்க நாடார் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள்ட்ட நீங்க நேர்ல போய் கேட்டு உண்மையை கொண்டு வந்திருந்தா நன்றா இருந்திருக்கும். பொய்யான கதையை உருவாக்கி இது போன்று உங்களோட சுய லாபத்துக்காக எடுத்திருக்கிறத ஒருபோதும் நாங்க ஏத்துக்க மாட்டோம். இது வந்து எதுல போய் முடியும் அப்படிங்கறத நாங்க சொல்றதுக்கு இல்ல. எங்க சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லா சமுதாய இளைஞர் பெருமக்கள் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே பொய்யா உங்க சமுதாய தலைவரை மாவீரங்கிற மாதிரியும் எங்க ஆட்களை என்னமோ வந்து கூலிப்பட ரவுடிங்கிற மாதிரியும் சித்தரிக்கிறத வந்து நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது. தவற மாரி செல்வராஜ் அவர்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். நீங்க திருந்தல அப்படின்னா நீங்க கண்டிப்பாக திருத்தப்படுவீர்கள் அப்படிங்கறதையும் இந்த நேரத்துல கூற கடமைப்படுறேன். அதே நேரத்துல தமிழக அரசும் சரி, இந்த திரைத்துறை சார்பா இருக்கக்கூடிய இதை கண்காணிக்கக்கூடிய குழுக்கள்லாம் வந்து தணிக்கை குழு இதெல்லாம் வந்து கண்காணிக்கணும். ஏன்னா படம் எடுக்கிறாங்கிற பேர்ல என்னத்தை வேணாலும் தான் தோணித்தனமா எடுத்து வெளியே கொண்டு வர்றதுனால இது தலைமுறைகள் பாதிக்கப்படுது. ஒருத்தன் அருவா எடுத்து, கத்தி எடுத்து, துப்பாக்கி எடுத்து கொல்றதை விட இந்த சினிமாங்கிற ஒரு பேர் ஆயுதத்தை வச்சு ஈஸியா என்னத்தை வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கறதெல்லாம் தணிக்கை குழுவுக்கு தெரியும். அப்ப இது போன்ற, ஏன்னா மாரி செல்வராஜ் ஓப்பனாவே சொல்றாரு, என் சார்ந்த இருக்கக்கூடிய சமூகத்துல நடந்த விஷயத்தை நான் இதுல கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கறதெல்லாம் சொல்றாரு. கபடியை கொண்டு போறீங்கன்னா அந்த கபடி சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாராளமா நீங்க கொண்டு போங்க.
உண்மையிலே அந்த வாழ்க்கை வரலாறை எடுத்து கொண்டு போங்க, யாருமே எதுவும் சொல்ல மாட்டாங்க. அருமையா படம் எடுத்திருக்கீங்க, நாங்களே பாராட்டுவோம். சம்பந்தம் இல்லாம உங்க சமுதாய தலைவரோட வாழ்க்கை வரலாறை கொண்டு வரோம்னு சொல்லி எங்க நாடார் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்ப பிரச்சனைய, அது என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப தெரியாம உங்களுக்கு யார் யாரோ சொல்லக்கூடிய விஷயத்தை வச்சு பொய்யான ஒரு கதையை கொண்டு வரும்போது அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை நீங்க கதைய, உண்மையான கதைய இருக்கு. அண்ணன் பண்ணையார் அண்ணன் எல்லாம் உயிரோட தான் இருக்காங்க. சுபாஷ் பண்ணையார் அண்ணன் நேர்ல சந்திச்சு கூட நீங்க கதையை தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கறத இந்த நேரத்துல கூற நான் கடமைப்படுறேன். நன்றி, வணக்கம்.